ஐயா சிவ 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 ஹர ஹர ஹரா சிவ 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 ஹர ஹர ஹரா. ஐயா சிவ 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 ஹர ஹர ஹரா சிவ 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 ஹர ஹர ஹரா.
சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகர சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
மணவை பதி ஒளி விளக்கே,
மணவை பதி ஒளி விளக்கே,
மங்காத திருவிளக்கே,
மங்காத திருவிளக்கே,
வைகுண்ட அருள் விளக்கே,
வைகுண்ட அருள் விளக்கே,
வாடாத மணி விளக்கே,
வாடாத மணி விளக்கே,
தோப்புப்பதி திருவிளக்கே,
தோப்புப்பதி திருவிளக்கே,
வற்றாத பொருள் விளக்கே,
வற்றாத பொருள் விளக்கே,
Ayyavin திருநடையை
Ayyavin திருநடையை
அலங்கரிக்கும் சத விளக்கே,
அலங்கரிக்கும் சரவிளக்கே,
பூவண்டங்கோப்பை என்றும்
பூவண்டன் தோப்பு என்றும்
பொலிவூட்டும் பொன் விளக்கே,
பொலிவூட்டும் பொன் விளக்கே,
உன்னருளால் இவ்விளக்கை
உன்னருளால் இவ்விளக்கை
இத்தலத்தில் ஏற்றி வைத்தோம்.
இத்தலத்தில் ஏற்றி வைத்தோம்.
சாமி தோப்பு திருத்தலத்தில்
சாமி தோப்பு திருத்தலத்தில்
பெருமையினை தாரும் ஐயா.
பெருமையினை தாரும் ஐயா.
முத்தப்பதி நல்விளக்கே,
முட்டப்பதி நல்விளக்கே,
முடிவில்லா அருள் விளக்கே,
முடிவில்லா அருள் விளக்கே,
துவையல் தவத்தோரையெல்லாம்
துவையந்தவத்தோரை எல்லாம்
தூய்மை செய்த திருவிளக்கே,
தூய்மை செய்த திருவிளக்கே,
தீர்த்த கடல் கண்ட எங்கள்
தீர்த்த கடல் தந்த எங்கள்
தெய்வத்தில் திருவிளக்கே,
தெய்வத்தின் திருவிளக்கே,
உன்னருளால் இவ்விளக்கை
உன்னருளால் இவ்விளக்கை உவகையுடன் ஏற்றி வைத்தோம்.
உவகையுடன் ஏற்றி வைத்தோம். முத்தப்பதி ஆளுகின்ற
முட்டப்பதி அருளுகின்ற
முற்றா முதற் பொருளே,
முற்றா முதல் பொருளே,
தத்துவங்கள் தருமையா,
தத்துவங்கள் தாரும் ஐயா.
அன்புகளை வதைக்க வந்த
வம்புகளை வதைக்க வந்த
வல்லாத்தான் ஒளி விளக்கே,
வல்லாத்தான் ஒளி விளக்கே,
தத்துவத்தை கொட்டகையா
தத்துவத்தை கொட்டகையாய்
தந்த தரும திருவிளக்கே,
தந்த தர்ம திருவிளக்கே,
உன்னருளால் இவ்விளக்கை
உன்னருளால் இவ்விளக்கை துன்பமர ஏற்றி வைத்தோம்.
துன்பமர ஏற்றி வைத்தோம். அம்பலத்தை ஆளுகின்ற
அம்பலத்தை ஆளுகின்ற
ஆதி குரு எங்கள் ஐயா,
ஆதிகுரு எங்கள் ஐயா,
ஜோதியாய் நீர் வந்தீங்க
ஜோதியாய் நீர் வந்திங்கே சுகமருளும் மக்களுக்கு,
சுகமருளும் மக்களுக்கு, அகிலத்திரட்டை அருள்வதற்கு
அகில திரட்டை அருள்வதற்கு
ஐயா அமர்ந்த பதிவிளக்கு,
ஐயா அந்த பதிவிளக்கே
எட்டு யுகத்து செய்திகளை
எட்டி கொத்து செய்திகளை
பொறுமைப்பதி வலம் வருவோம் கலி கொடிய காமம் போட்டிடுவோம். தருணமது தழைக்க செய்வோம் பதி தானே வலம் தான் வருவோம்.
பொல்லாத வழியளித்து சுவாமி புது பூமி தோண வைத்து கல்லாதார் கருவறுத்து சுவாமி கரிய பதி வலம் வருவோம்.
நடுமது நலங்கள் வாழும் பெண்ணை நம்முடைய இனங்கள் வாழும் கேடுகளே கோதரவே பெண்ணை இழந்தபதி வலம் வருவோம்.
ஆகாத பேரையெல்லாம் சுவாமி அக்கினிக்கு விருந்தளித்து வாகாக தர்மபதி சுவாமி வாழும்பதி வலம் வருவோம்.
முன்றோனை குதிரமதால் பெண்ணை உதித்து வந்த குலங்களெல்லாம் தன் குணத்தால் மாண்டு போக பெண்ணை தர்மபதி வலம் வருவோம்.
மாற்றம் ஒழிய வேணும் சுவாமி மக்களெல்லாம் வாழ வேணும். காத்தோரை கைவிடாமல் நாமல் கருணை பதி வலம் வருவோம்.
திட்டமிடை பொய்களவு பெண்ணை செய்யும் வந்த குலங்களெல்லாம் கொண்டகளே கூட மண்டை குரு நாதர்வதி வலம் வருவோம்.
வீணான கலியுகத்தை சாமி வெய்யோனு கமுதளித்து சாணாரை வைத்தாளே சுவாமி தர்மபதி வலம் வருவோம்.
நடும்பது துலங்குதடி பெண்ணை நல்லதிலை குதிக்கிறடி ஆடு மாடு அருகுதடி ஆத்தா ஆவினங்கள் தோணுதடி.
நல்ல பதி துலங்கணுமே சுவாமி நாடு தர்மம் ஆகணுமே. பொல்லாப்பதி ஒழியணுமே சுவாமி புத்தி ஒன்றாய் குவியணுமே.
கோவில் தெரு துலங்கணுமே நம்மை கோட்டை வெளியாகணுமே. தேவருடன் நல் திருநாள் பெண்ணை தினமும் கூடணுமே.
தங்கத்தொட்டில் தண்டயமும் சுவாமி தாண்டும்பதி வீதிகளோ சங்கமுடன் தம்மனமும் சுவாமி தலத்தில் வந்து தோணணுமே.
கொடையடு கொடியும் கட்டி பெண்ணை கொத்தளமாய் மேடை செய்து நாட்டையெல்லாம் தான் விழுகி பெண்ணை நமக்கு பதியேறணுமே.
நம்பினரை காக்கணுமே சுவாமி நாடு கட்டி ஆளணுமே. அம்பலங்கள் ஏறணுமே சாமி அவதாரங்கள் நடத்தணுமே.
சிங்காசனம் ஏறணுமே பெண்ணை தீவெட்டிகள் போடணுமே. கண்காட்சி காணணுமே பெண்ணை கண்ணியரை கைப்பிடித்தார்.
பாக்கியங்கள் பெருகணுமே சுவாமி பாரிலுள்ளோர் காணுதற்கு ஆக்கி நாங்கள் படைக்கணுமே சுவாமி அமுதருந்தி வாழணுமே.
புகழ்விட்டு வாழணுமே பெண்ணை வந்து மெந்தங்கால் பீடித்து ஒக்க நின்றாளனுமே பெண்ணை உற்றவள்ளி மெத்தை சோழ.
பால் பரிசு பெருகணுமே சுவாமி பஞ்சனையில் கொஞ்சணுமே.
சம்சாரியாகணுமே பெண்ணை தலையில் சோறு சுமக்கணுமே. பொழுதாரி ஆகணுமே பெண்ணை உங்களை நான் அடிக்கணுமே.
அயலூரு போகணுமே சுவாமி அழைக்க நீரும் வரவேணுமே. கயல்விழிமார் ஒருவர் குறி சுவாமி கத்துதல்கள் கொள்ளணுமே.
நானும் வந்து மிரட்டணுமே பெண்ணை நல்ல மொழி சொல்லணுமே. தேனும் பாலும் போல நம்ம பெண்ணை தேசமதில் வாழணுமே.
கண்டு இந்த நேசகுலம் சுவாமி கணிப்பு சொல்லி ஏசணுமே.
பெண்டுகட்கு சுவாமி பொல்லா பயனும் ஏசனமே.
கரணத்தை அறியமலே பெண்ணே கதிர்வயல்கள் தான் அழைத்தார். மாரணத்தில் தீர்வு தன்னில் பெண்ணே மடுநரகம் பூத்தேடவே.
செம்பவள நற்பதியின் சுவாமி திருவலங்கள் சுற்றி வந்தோம். பொன்பதிக்குள் நாமுள் புக்கி மறு பொழுது வந்தால் வருவோம் ஐயா.
சோபனமே சோபனமே சுவாமி திருநடன சோபனமே. தேவர் குரு நாரணர்க்கும் அவர் தேவியர்க்கும் சோபனமே.
பூமலர்ந்த ஈஸ்வரர்க்கும் அவர் பொன் தேவி மாதுமைக்கும் காமனந்த நாரணர்க்கும் தெய்வ கன்னியர்க்கும் சோபனமே.
குமடந்தை நாயகிக்கும் நல்ல பொன்னும் மண்டை காட்டாளுக்கும் பார்மடந்தையிலே சிமிகும் சிவ பகவதிக்கும் சோபனமே.
தெய்வானை நாயகிக்கும் நல்ல சிறந்த வள்ளி மடந்தையர்க்கும் ஐவர் குல நாரணர்க்கும் கண்ணி அறிவையர்க்கும் சோபனமே.
ஹலோ ஹலோ, நாம அனைவருமே ஜீவாத்மா, இறைவன் ஒருவனே பரமாத்மா. நம்மை பக்குவப்படுத்தி ஆட்கொள்ள எம்பெருமான் வையகத்திலே மனுநரம் காட்டி வைகுண்டமாக வந்தார். அந்த விழாவைத்தான் நாம் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பண்டமாற்று முறைப்படி இறைவன் அழிவில்லாத நிரந்தரமான பரமபத வாழ்வை, நிலையான பேரானந்த வாழ்வை தர இருக்கிறார். அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம கொடுக்க வேண்டியது நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய பரிபூரண சரணாகதி ஒன்றுதான்.
ஐயா சொல்லுவார், ரெண்டும் சமமாக எது நான் தரக்கூடிய வாழ்வுக்கு சமமாக இருக்கிறது, நீங்கள் தந்தது கைப்பிடித்து தாருங்கள் என்று சொல்லேன். எந்த பொருளும் கொடுத்தவர் பலன் பெற வேண்டும் என்றால் மனம் உவந்து கொடுக்க வேண்டும் என்பதாக நம்முடைய வழிபாட்டில் ஒரு சம்பிரதாயம். எதுவும் தொட்டு கொடுக்க வேண்டும். அல்லாமலும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தர்மங்களிலே ஒரு தந்தையினுடைய கடமை முழுமை எப்பொழுது வருகிறது? கைப்பிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணை வளர்த்து ஆளாக்கி மணவாளன் கையிலே கைப்பிடித்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சம்பிரதாயம் கன்னிகா தானம். அன்பர்களே, கொஞ்சம் சற்று நேரம் தான், இன்னொரு ஐந்து நிமிடம் தான் அமைதி காத்து தரும்படி அன்புடன் மேலும் மேலும் கேட்டுக்கொள்கிறோம். பரிசம் பரிசம்
தம்பி
இது
கொஞ்சம் வாங்கண்ணே.
ஹலோ பரிசம் என்றாலே
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மணவாளன்
வரும்போது ஐயாவையும் இவரையும் சேர்த்து வீடியோ எடுத்து ரெக்கார்டு போயிட்டு
இந்த சோதனை மாதிரி பேச முடியுமா? நிகழ்ச்சி நிறைவேற்ற முடியுமா? இவ்வளவு கூட்டத்துல மக்களுக்கு கேட்குமா எப்படி இருந்தால்?
ஆதி ஐயாவையும் சேர்த்து எடுக்க சொல்லிட்டு எடுத்து எடுத்து
நல்லா இருக்கிறதாங்க. என்ன செய்துட்டு இருக்கீங்க?
ஐயா
அஞ்சு நிமிஷம் தள்ளி தர முடியாதா உங்களுக்கு?
திருக்கல்யாணத்துக்கு வாங்க.
ஹலோ, பரிசம் என்கிறது மணவாளன் மணவாட்டியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மணவாள மணவாட்டியினுடைய தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதியினுடைய பெயர். கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதைத்தான் அம்மைமாரை ஈன்ற அன்னையர்கள் பரிசம் என்ன தருவீர்கள் என்று கேட்டதற்கு ஒளிநிலை வாழ்வை தருகிறேன் என்றார். அந்த வாழ்வை பெற்றுக் கொள்வதற்கு தான் இந்த வாழ்நாளெல்லாம் இந்த பிறவியிலே இறைவன் பாதார விந்தங்களை பற்றி கொண்டு மன்றாடி கொண்டிருந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். பங்கு பெற்ற அனைத்து மக்களும் பாக்கியம் பெற்றவர்கள் ஆகின்றோம். இப்பொழுது தங்கத்தால் தாலி சாத்தி தன்னோடு இணைத்துக் கொண்டார்.
தங்கம் என்பது ஒளி நிலை வாழ்வு என்பதை பார்த்தோம். தாலி என்றால் இணைப்பு, ஒளி நிலை இணைப்பு. மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ, இந்த ஒளி நிலை இணைப்பு ஒன்றுதான் மாய்ந்து போகாது. அல்லாமலும் இந்த இணைப்பை எதற்காக செய்தார்? மகா தர்ம யுகம் வாழ, தர்மயுகம் மலர்வதற்காக இந்த இணைப்பை செய்திருக்கின்றார். இதே இணைப்பு பட்டாபிஷேக வாசகத்திலே உணர்ந்து கொள்ளப் போகின்றோம். கலியுக அவதார காலத்திலே ஊனக்கண் காட்சியாக கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக இகனி காட்சியாக அவதார காலத்திலே எம்பெருமான் நடத்தி காட்டியிருக்கின்றார். ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களிலும் இந்த வாசகம் வரக்கூடிய இந்த அற்புதமான வெள்ளி நாளையிலே நாம் அனைவரும் கோலாகலமாக பேரானந்தத்தை நாம இறைவனிடமிருந்து அருளாக அள்ளி பருகி கொண்டு இருக்கின்றோம். உங்களை மட்டுமல்ல, இன்னும் நிரம்ப ஜீவாத்மாக்களை பக்குவப்படுத்தி என்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதற்கு எங்களை போட்டு ஏன் ஜோலி வாங்குகிறீர்கள் என்று மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. காரணம், இந்த ஜீவாத்மாக்களை என்னோடு இணைக்க எவ்வளவோ பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் தனியாக. இப்பொழுது நீங்கள் என்னோடு இணைந்து விட்டீர்கள். அவர்களுடைய அம்மைமார்கள், நீங்களும் இந்த செயலுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எதற்கு? ஜீவாத்மாக்கள் எல்லாம் பக்குவப்படுவதற்கு எங்களை போட்டு ஏன் ஜோலி வாங்கியிருக்கார்? கண்டிப்பா அம்மைமார்கள் அப்படி நினைக்க மாட்டார்கள். நாம பெற்ற பாக்கியம் பிள்ளைகளை கரையேற்றுவதற்கு தானே பாடுபடுகிறோம் என்று சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வார்கள். அந்த உத்தரவை தான் அங்கே கொடுக்கிறார். அவதாரத்தை நிறைவு செய்து கொள்ளக்கூடியதை மாளுவேன், முழித்து பின் வருவேன். காரணம், அவதார நிறைவு பெறும், ஆனால் இறைவன் ஒரு நாளும் அழிந்து விடுவதில்லை, இல்லாமல் ஆகிவிடுவதில்லை. இந்த காட்சிதான் குறிப்பிட்ட காலத்திலே மறையுமே தவிர உல உலகத்திலே எல்லா காலத்திலும் இறைவன் நிரந்தரமாக இருக்கிறார். மறுவூறு பாய்ந்து உங்கள் மனதிலே வாழ்வேன் என்கிறார். அதுக்கு நம்ம மனம் எப்படி இருக்கணும்? அகமனதிலே எல்லா பேரும் காணலாம், நான் முடித்து வருவேன் என்று சொல்லி தோளிலே இருந்து பல சூட்சம் செய்வேன். இறைவனுடைய சூட்சமத்தை யாரும் அறிந்தவர்கள் இல்லை. தோளிலே என்றால் நம்மோடு மறைபொருளாக இருந்து அருள் பாலித்து பிறவிலிருந்து கரையேற்றுகிறார். அவருடைய கருணையே கருணை. விழாவிற்கு வருகை தந்த மேலோகத்தார்களுக்கெல்லாம் அவரவர் இடத்திற்கு செல்வதற்கு விடை கொடுக்கிறார். அம்மை மாறி கைப்பிடித்து தெருவீதி வருகிறார்.
இது உலகில் உள்ள சம்பிரதாயம் அல்ல. அல்லாமலும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடத்துக்கு தகுந்தவாறு பொருள் உண்டு என்பதை அடியேன் எல்லா சபைகளிலும் இங்கும் தினசரி அதை நினைவுபடுத்தி வருவது உங்களுக்கு தெரிந்ததுதான். வலம் வருவது, சுற்றி வருவது. சுற்றி வருகிறது எதற்காக என்றால் உதவி புரிவது. நண்பர்களே, ரெண்டு நிமிடம்தான், அதுக்கு மேல சத்தம் போட்டோம்னா என்ன ரெண்டு நாள் நிகழ்ச்சி இருக்கு, ஒலி வாங்கி அதுக்கு மேல என்ன சோதனை செய்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஒத்துழைப்பீர்களா ஐயாவுக்கு அன்பு பிள்ளைகளே? ம் நேரம் ஆயிடுச்சுன்னு எனக்கும் தெரியுது நண்பர்களே. ரெண்டு நிமிடம் ஆஹா கட்டுப்படுத்த முடியாது. தெருவீதி வலம் வருவோம். அம்மைமாரும் ஐயாவுமாக சேர்ந்து நமக்கு உதவி புரிவதைத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. வீணான கலியுகத்தை வெய்யோனுக்கு அமுதளித்து அக்னியால் அரித்து ஞான தீயிலே அழித்து. ஒவ்வொன்றையும் கவனமாக கேட்கணும். ஒவ்வொரு தடவை சொல்லிட்டு தான் டைம் இருக்கு. சூரியன்ல போட்டாலும் பஞ்சபூத நெருப்பிலே போட்டாலும் பொல்லாத குணம் அழியாதுன்னு வந்து உங்களுக்கு தெரியும். சித்திரவாத தூதர்கள் எந்த தீயில? ஞான அக்னி சொல்லியிருக்கிறேன். நல்ல ஞாபகம் வச்சுடுங்க, ரொம்ப முக்கியம். உலகத்துக்கு நாம தான் பாடம் சொல்லி கொடுக்கணும். அதைத்தான் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல பொல்லாத குணம் நாம நினைச்சா பொசிங்கிடும். அதுக்கு யாருக்கு பாதத்தை இருக்க பத்திக்கிடணும்? ஐயாவுக்கு பாதத்தை பிள்ளைகள் பார்த்தினா ஐயா கைவிடுவாரா? ஆமா. ஆக எல்லாம் சுலபமாகத்தான் இருக்கு. எடுத்து கொடுத்தாலும் சாப்பிட்டு இருக்க மாட்டோம். ஓ, அடங்க மாட்டாங்க ஐயா. ஆ, இவ்வளவு எளிதாக்கி இருக்கிறார். எனக்கு என்ன தெரிகிறது என்றால் பலன் பெறுவதற்காக நம்முடைய மடியிலே ஆகம அடியிலே ஐயா தவழ்ந்து கொண்டிருக்கிறார். தினசரி சொல்லியிருக்கிறோம், ஏதோ புத்தகம் தானே என்று அலட்சியம் செய்ய வேண்டாம், கண்ட இடத்திலே போட வேண்டாம், கண்ட நேரத்திலே எல்லாம் பயன்படுத்த வேண்டாம். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாசிக்கும் போது புலால் உணவு நீக்கி வாயில் தாம்பூலம் தரிக்காமல் கடைபிடிக்க வேண்டும் என்பது ஐயாவுடைய உத்தரவு. ஐயாவாக நினைத்தால் ஐயா உங்களுக்கு என்ன நீங்க கேட்க விரும்பக்கூடிய விடை அதிலே உடனே கிடைக்கும். அனுபவ ரீதியாக பாருங்கள். நாம பெற்ற பாக்கியம் இந்த உலகத்திலே யாருமே பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை சொல்ல முடியும். சுலபமாக ஒவ்வொருவர் மடியிலும் குழந்தை வடிவிலே, ஞான குழந்தை வடிவிலே, நமக்கு ஞானம் தரக்கூடிய வடிவிலே அமர்ந்திருக்கிறார்.
எதையும் நான் மிகைப்படுத்தி அதிகப்படுத்தி சொல்லவில்லை. என் வாழ்விலே கண்ட அனுபவத்தை தான் சபைதோறும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னவோ என்று நினைக்க வேண்டாம். ஒரு நாள் ஒரு நிமிடமாவது அப்படி நீங்கள் அதை கடைபிடித்தால் அந்த ஆனந்த பெருக்கு அகத்தே பெருக்கெடுத்து ஓடுவதை நீங்கள் அறிய முடியும். அது உங்களால் பிறருக்கும் கண்டிப்பாக பயன்படும். எப்படி ஒரு சூரியன் உதித்து விட்டால் உலகத்திற்கெல்லாம் எப்படி ஒளி கிடைக்கிறதோ, உங்களில் ஒருவர் ஞானம் பெற்று விட்டால் உங்களை சார்ந்தவர் அத்தனை பேரும் ஞான தெளிவு பெற இருக்கின்றார்கள். அன்பர்களே, இவ்வளவு எளிதாக்கி தந்திருக்கிறார் ஐயா. சொல்லுவார், ஆடு மாடு அறுபதடி. ஆமையா, ஒரு இடத்துல சொல்றாங்க. உடனே ஆடு மாடு நாலு காலி சீவ சென்று நாட்டில் இல்லை நல்ல பிள்ளைகள். அதைத்தான் ஐயா சொல்லியிருக்கிறாரு. இல்லைன்னு யாரு சொன்னா? ஆடு ஆட்டி வைக்கக்கூடிய ஆணவம் அது ஆன்மீக பொருள், அது புறப்பொருள், இது அகப்பொருள். எல்லாமே இரண்டு இரண்டாக சொல்லி வருகிறோம். மாடு என்பது அறிவென அல்லது மமகாரம். நான் எனது என்ற அகங்காரம் இருக்கிறது வரை இறைவனை அடைய முடியாது. அடுத்த வார்த்தை அழகா படிச்சாங்க. அத்தா என்பது ஆத்தா என்று நெடுகி வந்திருக்கிறது. ஓசையுடைய இலக்கண செய்யுள் விதி பிரகாரம் அமைந்திருக்கிறது. அத்தா என்றால் நபோ உபகாரக்காரன், அதாவது பரமபத வாழ்வு தரக்கூடியவன். எப்ப தருவான்? நம்மில் இருக்கக்கூடிய ஆடு மாடு அகங்காரம் அமகாரம் அகலணும். அது ஆறு தான் போக முடியும்? இறைவன் தான் போக முடியும். ஐயா சொல்லுகிறார், நம்ம பிள்ளைகளை எல்லாம் கரையேற்றுவதற்கு மக்களின் உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஆணவம் அகங்காரம் அமங்காரத்தை நாம போக்குவதற்கு உதவி செய்வோம். அப்பனும் அம்மைமார்களையும் தவிர வேறு யார் இவ்வளவு கவனம் எடுக்க முடியும் பிள்ளைகளுக்காக? நாமளும் கொஞ்சம் குளத்திலே விழுந்தவனை தூக்க முயற்சித்தால் விழுந்து கிடந்தவன் கரையேற வேண்டும் என்ற எண்ணத்திலே கை கொடுக்க வேண்டும். இதுவும் கை கொடுக்காது. என்னையா பரமபத வாழ்விலே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, ரொம்ப ஈசாக்கி கூட இடம் யாரும் வந்துட்டேன். கடைசியில இது என்னையா எவ்வளவு மக்களுக்கு கேட்கணும். தொழிலை சரியா பண்ணுங்க ஐயா, உங்களுக்கும் புண்ணியமா போகும். கோடான கோடி மக்கள் காத்திருக்காங்க ஐயா உங்க வாசகத்தை கேட்டு ஒரு ஞானம் கிடைக்காத. அந்த நேரத்துல இது என்னையா சோதனை? ஹலோ, அதுபோல சம்சாரி ஆக வேண்டும். சம்சாரி என்கிறது நிறைவு நிலை, மனம் நிறைவு நிலை அடைந்தால் எளிதாக தன்மைக வாழ்வை பெறலாம். ஏன் பற்றாக்குறை இருக்கிறது, அதற்கு முழுமை அடைய என்ன செய்ய வேண்டும்? எளிதான வழி ஒன்று இருக்கு.
பறித்து வந்திருந்தார்.